கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் ஏசாயா ஐம்பத்து நான்கு பத்து. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலைபெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலைபெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது கர்த்தருடைய கிருபையின் காலம். கிருபையில்லாமல் நாம் வாழ்ந்திருக்கவும் முடியாது. இந்த கிருபையினாலே நாம் இரட்சிக்கப்பட்டு விசுவாசிகளாகினோம். கிருபை என்பது என்ன? தேவன் கிருபையினாலே நம்மீது அன்பு செலுத்தி மகன் மகளாக்கி பிள்ளைகளாக்கி எல்லா தீமைகளினின்று விலக்கி பாதுகாத்து சமாதானத்தோடு சந்தோஷத்தையும் தந்து நம்மை மகிழ்ச்சியோடு வாழ்ந்திருக்க செய்வதுதான் கிருபை. இந்த கிருபை இல்லாதவர்கள் அநேக உபத்திரங்களோடே கடந்து வேதனை துன்பம் அனுபவிக்கிறார்கள். அநேகர் சொல்லலாம், நான் நன்றாக உள்ளேன், இந்த இரட்சிப்பும் கிருபையும் தேவையில்லை என்பதாக கூட. ஆனால் கர்த்தர் பட்சபாதம் உள்ளவரல்லாதபடியால் உலகில் உள்ள அனைவருக்கும் இந்த மேன்மையான கிருபையை அளிக்கிறார். அதனால் இந்த மேன்மையை அறிந்து கொள்ள முடியாமல் அநேகர் கிருபையை தள்ளுகிறார்கள். எபேசியர் இரண்டு எட்டு சொல்கிறது, கிருபையினாலே விசுவாசத்தைக் கொண்டு இரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒரு மனிதன் இரட்சிக்கப்பட வேண்டுமென்றால் கிருபை மிக அவசியமாயிருக்கிறது. அவருடைய கிருபையானது உங்கள் மேல் தான் இருக்கிறது. நீங்கள் இயேசு கிறிஸ்து இரட்சகர் என விசுவாசித்தாலே இரட்சிப்படைவீர்கள். அப்போஸ்தலர் நான்கு பன்னிரண்டு வாசித்து பாருங்கள். இரட்சிப்பதற்கு இயேசு கிறிஸ்து நாமமேயன்றி வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை என்பதாக. இரட்சிக்கப்பட்டுவிட்டால் அவனிடத்தில் சர்வலோக ஆசீர்வாதங்களை இப்பூமியிலே மாத்திரமல்லாது பரலோகத்திலும் பெற்றுக்கொள்வதே. மேலும் எல்லாவிதமான ஆசீர்வாதங்களினாலே மேன்மை அடைவது நிச்சயம். அதற்கு அவர் இரண்டு கொரிந்தியர் பன்னிரண்டு ஒன்பது என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். இன்றைக்கும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? இந்த பாரத்தை தாங்கிக் கொள்ள என்னிடத்தில் பலனில்லை என்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள்.
கர்த்தருடைய கிருபை உங்கள் மேல் இருக்கிறது. துக்கங்கள், கண்ணீர், கவலைகள் என யாவையும் மாற்றுகிற கர்த்தருடைய கிருபையை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த கிருபை உங்களுக்கு பெருக வேண்டுமானால் உங்களுடைய உபத்திரவங்களிலே ஸ்தோத்திரங்களை சொல்லுங்கள். ஸ்தோத்திரம் சொல்ல சொல்ல கிருபை பெருகும் என்று இரண்டு கொரிந்தியர் நான்கு பதினைந்து சொல்கிறது. இருக்கிற இடத்திலேயே இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். கிருபையை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலே நீங்கள் மேன்மை அடைவது அதிக நிச்சயமே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு தகப்பனே, இன்றைய நாளிலும் எங்களை நினைவு கூர்ந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளை காண செய்தீரே, நன்றி. இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையைக் கொண்டு எங்களுடன் பேசினீரே, ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் எங்களுடனே இந்த வார்த்தையை கொண்டு பேசுனீரே, அதற்கு நன்றி தகப்பனே. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலைபெயர்ந்தாலும் உம்முடைய கிருபை எங்களை விட்டு விலகாமல் பார்த்துக் கொள்வீராக. மலை போன்ற துன்பங்கள் சூழ்நிலைகள் வரும்போதெல்லாம் எங்கள் மனதை உடைக்கக்கூடிய காரியமாக இருந்தாலும் சரி, உம்முடைய கிருபை மாத்திரம் எங்களை விட்டு விலகாதபடி பார்த்துக் கொள்வீராக. நாங்கள் ஜீவிப்பதே உம்முடைய கிருபையில் தான். நாங்கள் எத்தனை முறை உமக்கு முன்பாக பாவங்களை செய்திருப்போம், உம்மை விட்டு பின்வாங்கியிருப்போம். அப்பொழுதும் நீர் உம்முடைய கிருபையை கொண்டு எங்களை இழுத்து கொண்டீரே, நன்றி தகப்பனே. நாங்கள் செய்கிற எல்லா காரியங்களிலும் உம்முடைய கிருபை இருப்பதாக. நோயினால் அவதிப்பட்டு, கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். சுகம் வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கிறவர்களுக்கு உம்முடைய நாமம் மகிமைப்படும்படி அவர்களுக்கு சுகத்தை தருவீராக. மனிதர்களின் நெருக்கடியால், கடன் நெருக்கடியால் இருக்கிற பிள்ளைகளை விடுவிப்பீராக. வருமானம் போதுமானதாய் இல்லை, வாழ்வதற்கே கடினமாய் இருக்கிறது என்று சொல்பவர்களுக்கு நீர் உதவி செய்வீராக. உம்மை நம்பி வந்தவர்கள் வெட்கப்பட்டு போனதில்லை என்று அறிந்திருக்கிறோம். நிச்சயம் உம்மை நம்பி வந்தவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி வெறுங்கையோடு வந்தவர்கள் பலமடங்கு ஆசிர்வாதத்தோடு திரும்ப செய்வீராக. இன்றைய நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய கரம் இருப்பதாக. பலமடங்கு ஆசிர்வாதமும் சந்தோஷமும் தருவீராக.
பெற்றோர்களை இழந்து, பிள்ளைகளை இழந்து, கணவனை இழந்து, மனைவியை இழந்து தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் ஆறுதலாய் இருந்து பார்த்துக் கொள்வீராக. இன்றைய நாள் முழுவதும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் போக்கிலும் வருகிலும் காப்பீராக. உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.